ஐயோ கடவுளே.
என்ன நீ பயங்கர சந்தோஷத்துல இருக்கீங்க போல. அடேங்கப்பா, உங்க முகத்துல இப்படி ஒரு பிரகாசத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
கிண்டல் பண்ணாத ஜோதி. என் புள்ள அமெரிக்கால போய் படிக்க போறான்னு நினைச்சா அப்படியே வானத்துல றெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. ஆ, அப்புறம் நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே.
என்ன நீ
கிட்ட வா சொல்றேன். எனக்கு இங்கிலீஷ் கத்து கொடுக்கறியா? என்ன ஜோதி அப்படி பாக்குற?
இந்த வயசுல உங்களுக்கு இங்கிலீஷ் தேவையா?
பின்ன என் புள்ள அமெரிக்கா போய் படிச்சுட்டு வந்து வெள்ளைக்கார மாதிரி தசு புசுன்னு பேசுவான். அது புரியாம தலைய சொரிஞ்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதனால அவன் படிச்சுட்டு வர்றதுக்குள்ள நல்ல இங்கிலீஷ் கத்துக்கிட்டா அம்மாவும் புள்ளையும் பேசிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்ல.
ம், பேசாம ஒண்ணு பண்ணுங்களேன்.
ம்,
சித்திக்கிட்ட சொல்லி அர்ஜுனோட சேர்த்து உங்களையும் அமெரிக்கா அனுப்ப சொல்லி பாருங்களேன்.
அப்படிங்கிற அதுவும் நல்ல யோசனை தான்.
நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னா நீங்க கேட்டாலும் கேப்பீங்க போலயே. அமைதியா இருங்க அண்ணி. அப்புறம் அர்ஜுன் அனுப்புறதையும் அவங்க கேன்சல் பண்ணிட போறாங்க.
ஐயோ, அப்படிலாம் அபசகுணமா பேசாத ஜோதி. நானே இப்பதான் அவன் அந்த குட்டி பிசாசை விட்டு போறாங்கிற சந்தோஷத்துல இருக்கேன்.
என்ன ஏதோ சந்தோஷமா இருக்கேன்ற வார்த்தை கேட்டுச்சு.
அது அதுவா? ஆ, அர்ஜுன் அமெரிக்கா போறான்ல, அத நினைச்சு சந்தோஷமா இருக்கேன்னு ஜோதி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அந்த சந்தோஷத்துக்கு காரணம் அர்ஜுன் அமெரிக்கா போறதா இல்ல பவியை விட்டு பிரிஞ்சு போறதா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அர்ஜுன் பவியோட பழகுறது உனக்கு சுத்தமா பிடிக்கல, அதானே காயத்ரி அத்தைகிட்ட என்னென்னமோ சொல்லி அவனை அமெரிக்கா அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க. ரெண்டு சின்ன பசங்க கள்ளங்கபடம் இல்லாம பழகுறது பிடிக்காம அவங்கள பிரிக்க இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்களே, உங்களுக்கே இதெல்லாம் தப்பா தோணல?
டே டே, சும்மா தேவையில்லாததெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்காத. ஆ, அர்ஜுனுக்கு அமெரிக்கால போய் படிக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை இருந்தது.
ஆசை இருக்குதான், அதை நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா அந்த ஆசைய நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான உண்மை.
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பவியும் அர்ஜுனும் பிரிஞ்சு போயிட்டா அதுக்கப்புறம் அர்ஜுன் அவளை மறந்துடுவான்னு. அதுதான் இல்ல. இந்த பிரிவு தான் அவங்களுக்குள்ள இருக்கிற நட்பை இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்த போகுது. ஒன்னு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ, பவியும் அர்ஜுனும் ஒன்னு சேர்ந்து இருக்கணும்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது தெய்வம் எடுத்த முடிவு. அதை யாராலையும் மாத்த முடியாது. இது நடக்குதா இல்லையான்னு நீங்களே பாருங்க.
ஜோதி, என்னடி இவன் தெய்வத்தோட முடிவு அது இதுன்னு பயமுறுத்திட்டு போறான்?
அவர் சும்மா பேசிட்டு போறாரு அண்ணி, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. இன்னும் ஒரு வாரம் தான் நம்ம அர்ஜுன் இங்க இருந்து கிளம்புனதும் எல்லாமே தலைகீழ மாறிடும்.